சூடான பூ மாதிரி இட்லியும் கொதிக்க கொதிக்க வாசனையான சாம்பாரும் யாருக்கு தான் பிடிக்காது. இன்னைக்கு இந்த சூப்பர் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு கப் துவரம்பருப்பை நல்லா கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு குக்கர்ல நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு சாஃப்டா க்ரீமியா வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி எண்ணெய் சூடானதும் உளுத்தம் பருப்பு, கடுகு, சீரகம், சிவப்பு மிளகாய் போட்டு தாளிச்சு கொஞ்சமா பெருங்காய தூள் சேர்த்துக்கலாம். அதுல நாற்பது சின்ன வெங்காயம் இல்லைன்னா நறுக்குன பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்து நாலு கீறின பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நாலு பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் தூள், உப்பு, ஒரு கப் தண்ணி சேர்த்து கலந்து கடாயை மூடி கொதிக்க விடுங்க. அடுத்து வெந்த பருப்பை கலக்கி ஊற்றி சாம்பார் தூள் யூஸ் பண்ணாம மூணு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேருங்க. இதுதான் அந்த ஃப்ரெஷ்ஷான ஹோம்லி ஃப்ளேவருக்கான சீக்ரெட். அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மர்ல வச்சு கொதிக்க விடுங்க. சூடான சாம்பாரை சாஃப்டான இட்லி மேல ஊற்றி நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.